வாக்குத்தத்தம் தந்தவரே, வாக்கு உண்மை உள்ளவரே. சொல்லுவோமா? வாக்கு தத்தம் செய்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்று வாக்கெனக்கு. எல்லாரும் மறந்தாலும் அவர் மறக்கிறதில்ல. ஓ, நான் மறவேனே என்று வாக்கெனக்கு அளித்தவரே. கைத்தட்ட முடிஞ்சா கைத்தட்டி, நன்றி இயேசுவே என் நாளும் இயேசுவே. சொல்லுங்க, நன்றி இயேசுவே என் நாளும் இயேசுவே. ஒரு நாளும் தெய்வம் நீரே. நன்றியோ பாடி பாடி உணர்ந்து கர்த்தரை பாடுகிறேன். அப்பா, இந்த 2023ல என்னை நீ மறக்கலன்னு நம்புறேன். இனியும் நீ மறப்பதில்லை ஆண்டவரே. வருடங்கள் காலங்களா என்னை வழுவாமல் காத்தீரையா. அப்பா ஸ்தோத்திரம். என்னை வழுவாமல் காத்தீரையா. வலக்கரத்தா தாங்கினீரே, உம் சிறகாலே மூடி காத்திட்டீ. உம் வலக்கரத்தால் தாங்கினீரே, உம் சிறகாலே மூடி காத்திட்டீ. சொல்லுங்க, நன்றி இயேசுவே என் நாளும் இயேசுவே. ஐயா நன்றி இயேசுவே என் நாளும் இயேசுவே. ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஆமென். ஒரு நாளும் என்னை மறவா தெய்வம் நீ. ஓ, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன். ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே. 10,000 ஸ்தோத்திரமே. சொல்லுவோம், ஆருயிரே என் ஆறுதலே, ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆருயிரே ஆறுதலே, ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு இல்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே. ஒரு குறை கூட இல்லாம நடத்தி வந்தீரே. அந்த பாட்டை பாடும்போது நீங்க ஒருவேளை பொய் சொன்ன மாதிரி நினைச்சிடாதீங்க. 2023ல ஒரு குறை இல்லாம நம்ம நடத்தினாரா ஆண்டவர் அப்படின்னா ஒரு கேள்வி நமக்கு அங்கே வருது. ஒரு குறையுமே நம்ம வாழ்க்கையில வரலையான்னா இல்ல, வந்தது. ஆனா எப்படி பொய் சொன்ன மாதிரி பாடுறோம்? ஒரு குறை இல்லாம நடத்தி வந்தீங்கன்னா நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது. காணா ஒரு திருமண வீட்டுல ஒரு குறை வந்துச்சுது, ஆனா கர்த்தர் அதை நிறைவாக்குனாரு. அந்த வீட்டுக்காரங்க அப்படிதான் பாடுவாங்க, குறை வந்துச்சுன்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு குறை இல்லாமல் நடத்தி வந்தீரே அந்த வீட்டுக்காரங்க. நீங்கள் நானும் அப்படிதான், நம்ம வீட்டுலயும் ஒரு குறை வந்துச்சுது, ஆனா குறை இல்லாம நடத்தி வந்தார். ரெண்டு கையை தட்டி சொல்லுங்க, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பாட்டின் அர்த்தத்தை புரிந்து பாடுங்கள். என் வாழ்க்கையில குறை வந்தது உண்டு, கண்ணீர் வந்தது உண்டு, பிரச்சனை வந்தது உண்டு, உண்மைதான். ஆனா என் தேவன் குறை இல்லாம நடத்தி வந்தார் நான் சொல்லுவேன். அல்லேலூயா. இதெல்லாம் ஒரு பெருசல்ல, என் தேவன் என்னோடு கூட இருப்பதே பெரியது. அவர் தண்ணீரை திராட்சரசமாக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் இதையும் செய்ய முடியும், அவர் எந்த பெரிய நன்மையும் செய்ய முடியும். இதுவரை நடத்தினார் இல்லையா, இன்னமும் நடத்துவாரு, எனக்காக அற்புதம் செய்வாரு. வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி மகிழ்ந்தீரே, வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி மகிழ்ந்தீரே. பாதைகள் நெய்யாய் பொழிந்தீரே, எல்லா வாதைகள் நீக்கி மகிழ்ந்தீரே. பாதைகள் நெய்யாய் பொழிந்தீரே, எல்லா வாதைகள் நீக்கி மகிழ்ந்தீரே. ஆருயிரே ஆறுதலே அவர்தான் ஆறுதல். ஓ, நம்முடைய வாழ்க்கையில் அவர்தான் ஆறுதலின் தேவன். ஆயுளெல்லாம் காப்பவரே, ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே, 10,000 ஸ்தோத்திரமே. என் முன்னே சென்றீரே, என் பயணத்தை காத்தீரே. என் முன்னே சென்றீரே, என் பயணத்தை காத்தீரே. மகிமையால் மூடிக்கொண்டீரே, எங்கள் குடும்பத்தை காத்து வந்தீரே, மகிமையால் மூடிக்கொண்டீரே, எங்கள் குடும்பத்தை காத்து கொண்டீரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. சொல்லுங்க, ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு குறைவில்லாமல் கோடி ஸ்தோத்திரமே, என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே. ஆயிரம் ஸ்தோத்திரமே, 10,000 ஸ்தோத்திரமே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே, அதிசயமாக நடத்தி வந்தீரே. ஆயிரம் ஸ்தோத்திரமே, 10,000 ஸ்தோத்திரமே. எஸ், எல்லாரும் கொஞ்சம் எழும்பி நிக்க போறோம். வருத்தப்படாதீங்க, எழும்பி நின்று கர்த்தரை ஆராதிக்க போறோம். ஹல்லேலூயா. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சொல்றதுக்கு, அவரை துதிப்பதற்கு ஒரு நன்மை இருக்கு, ஒரு விஷயம் இருக்கு. அவர் நல்லவர். ஹல்லேலூயா. என் தேவனே நன்றிப்பான்னு சொல்லி அவரை துதிக்க போறோம். தாழ்மையோடு அவர் பாதத்துல வந்து எல்லாரும் கண்ணை மூடி, எஸ், அழைத்தவர் கைவிடுவாரோ? உன்னை பேர் சொல்லி அழைத்த தேவன் அல்லவா மகளே. நீ அவரை அறியும் முன்பு உன்னை அவர் அறிந்தாரே. நீங்கள் அவரை அறிந்து கொள்ளும் முன்பதாகவே உங்களை தேவன் அறிந்து கொண்டாரே. கைவிடுவதற்காகவோ உங்களை கர்த்தர் அழைத்தார்? வெட்கப்படுத்துவதற்காகவோ உங்களை அழைத்தார்? ஒருவரையும் அவர் தீமைக்காக அழைக்கல, ஆசீர்வதிப்பதற்காக அழைத்திருக்கிறார். விடுவிப்பதற்காக தேவன் அழைத்திருக்கிறார். அவரை நம்பினவர்களை ஒரு நாளும் அவர் கைவிடுவதில்லை. ஓ, அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் முடிவு பரியந்த நடத்துவார். அவர் முடிவு பரியந்த நடத்துவார் மகளே. இந்த ராத்திரி வேளையில ஒருவேளை இந்த நாளில் கூட சோர்ந்து போய் நீங்க ஒருவேளை வந்திருக்கலாம். ஹல்லேலூயா. இந்த வருஷ கடைசியில கூட என் வாழ்விலே சோகங்கள், கண்ணீர், வேதனை என்று நினைக்கலாம். கர்த்தர் தாயின் வயிற்றிலே தேர்ந்தெடுத்த தேவன் உங்களை ஒரு நாள் கைவிட மாட்டார். உன் கண்ணீரை களிப்பாக மாற்றுவார் மகளே. சகோதரா, உன் துன்பத்தை ஆறுதலாய் மாற்றுவார். நம்ம ஆண்டவர் அப்படிப்பட்டவர் தானே. ஹல்லேலூயா.
அழைத்தவர் உண்மை உள்ளவர், முடிவு பரியந்தம் ஆண்டவர் நடத்துவார். என்ன வந்தாலும் எது வந்தாலும் சரி, நான் அவரை நம்புறேன். ஓ, எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, அவர் என்னை கைவிட மாட்டார். என்ன செய்தி என் காதுல கேட்டாலும் சரி, அதை பற்றி கவலை. என் தேவன் எனக்காக ஏதாகிலும் ஒன்றை செய்வார் ஆண்டவர். யாரோ எவரோ எதை சொல்லிவிட்டு போகட்டும், சொந்த பந்தங்கள் பேசிவிட்டு போகட்டும், நேசித்தவர்கள் கூட நமக்கு எதிராக பேசிவிட்டு போகட்டும், நான் நம்புகிற இயேசு என்னை எனக்காக ஏதாகிலும் ஒன்றை செய்வார் ஆண்டவர். என்னை அவமதித்தவர்களுக்கு மத்தியில கர்த்தர் என்னை உயர்த்துவார். நம்புறவங்க கையை தட்டி ஆவில் நிரம்பி கர்த்தரை துதிங்க. ரிமலா கர தர சதன தீமா ரகமோனியா. நீ விசுவாசித்தால் உனக்கு ஆகும், விசுவாசித்தால் உனக்கு ஆகும். ஹல்லேலூயா. ஆமென். Lord, ஹல்லேலூயா. நான் என்னவெல்லாம் சந்தித்தேனோ பிரச்சனைகளை, அது எல்லாவற்றுக்கும் பதிலாக எனக்கு ஆண்டவர் நன்மைகளை தருவார். ஆண்டவர், நான் எந்த மனுஷனை நம்பி வரல, எனக்காக சிலுவையில உயிர் கொடுத்தாரு, அவரை நம்பி வந்திருக்கேன். இந்த உலகத்தில் அவரை தவிர எனக்காக ஜீவன் தந்தவர் யார் உண்டு? ஹல்லேலூயா. அவ்வளவு தூரம் கர்த்தர் என்னை நேசித்தவர். இந்த ராத்திரி வேளையில் வந்திருக்கிற சகோதரா சகோதரி, அவரை போல நேசிக்க ஒருவர் இல்லை. உங்கள் தாய் உங்களை அதிகமாக நேசித்தார்கள், நேசிக்கிறார்கள். ஆனால் அவர்களை விடவும் ஆண்டவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். அவர் நேசிக்கிறவர். ஹல்லேலூயா. அழைத்த தெய்வம் நடத்தி செல்வார், கண்ணின் மணி போல் காத்திடுவார். அழைத்த தெய்வம் நடத்தி செல்வார், கண்ணின் மணி போல் காத்திடுவார். நம்பிக்கை இருந்தால் இந்த பாட்டை பாடுங்க. அழைத்த தெய்வம் நடத்தி செல்வார். புதிய வருஷத்துல அவர் என்ன நடத்தி செல்வார். 2024 அவரே என் கையை பிடிச்சி அந்த புதிய வருஷத்துல என்னை நடத்தி கொண்டு போவார் நம்புறேன். கர்த்தர் என் மேய்ப்பர், குறை ஒன்றும் இல்லை, கவலைகள் இல்லை, கலக்கம் இல்லை. கர்த்தர் என் மேய்ப்பர், குறை ஒன்றும் இல்லை. அழைத்தவர் உண்மையுள்ளவர், இளைப்பாறுதல் தந்திடுவார்.
இளைப்பாறுதல் தந்திடுவார். திராணிக்கு மேலாக ஒரு போதும் சோதித்திடா. எல்லாரும் சத்தமாய் பாடுவோம். கைகளை உயர்த்தி அசைத்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜீவனுள்ள ஆண்டவரை பாடி மகிமைப்படுத்துவோம். என்ன வந்தாலும் எது வந்தாலும் என் இயேசு என்னை கைவிடா. என்ன வந்தாலும் எது வந்தாலும். ஓ லார்ட், ஹalleluya. அப்படி நம்புற ஆண்டவர், அப்படி நம்புற ஆண்டவரே. இயேசுவை நம்புவேன், இயேசுவை அழைத்த தெய்வம் நடத்தி செல்வார், கண்ணின் மணி போல் காத்திடுவார். அழைத்த தெய்வம் செல்வார், கண்ணின் மணி போல் காத்திடுவார். அழைத்த தெய்வம் நடத்தி செல்வார், கண்ணின் மணி போல் காத்திடுவார். நன்றியோடு நல்ல தேவா, நன்மைகளெல்லாம் நினைக்கின்றேன். நல்லவரே உம்மை துதிக்கின்றேன். நன்றியோடு நல்ல தேவா, நன்மைகளெல்லாம் நினைக்கின்றேன். நல்லவரே உம்மை நினைக்கின்றேன். குறையில்லாமல் நடத்தினீரே, தடையெல்லாம் நீர் அகற்றினீரே. குறையில்லாமல் நடத்தினீரே, தடையெல்லாம் நீர் அகற்றினீரே. என்னை தாழ்த்தி உம்மை நான் உயர்த்திடுவேன். என் வாழ்வின் நாயகன் நீரே. நன்றியோடு நல்ல தேவா, நன்மைகளெல்லாம் நினைக்கின்றே. நன்றியோடே உம்மை துதிக்கின்றே. நன்றியோடு நல்ல தேவா, நன்மைகளெல்லாம் நினைக்கின்றே. நல்லவரே உம்மை எல் ஷடாய், எந்தன் துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். எல் ஷடாய், எந்தன் துணை நீரே, என் வாழ்வின் கேடகம். ஒரு பெரும் கூட்டம் இன்னைக்கு புத்தாண்டை கொண்டாடுகிறது. நீங்களும் நானும் புத்தாண்டை கொண்டாடுவதற்காக இங்கே வரவில்லை. நாம் பழைய வருஷத்துல தேவன் செய்த நன்மைகளுக்காக நன்றி செலுத்தவும், புதிய ஆண்டுக்காக நம்மை ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிக்கவும், அவர் சமூகத்தில் தீர்மானம் எடுக்கவும், அவருடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக் கொள்ளவும், ஆண்டவரே நீர்தான் எங்கள் எதிர்காலம் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணம் செய்ய வந்திருக்கிறோம். இந்த புதிய புதிய ஆண்டை எதிர்கொள்ளுகிற மக்கள் வெவ்வேறு விதங்கள்ல கொண்டாடுறாங்க. அநேக கிளப்புகள்ல ஆயத்தம் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய ரிசார்ட்ல ஒழுங்கு பண்ணியிருக்காங்க, பீச்ல ஒழுங்கு பண்றாங்க ஆடி பாடி கொண்டாடுறதுக்கு. ஆனா இங்க நம்ம கொண்டாடுறதுக்கு வரல. 10 மணிக்கெல்லாம் நம்ம இங்க வந்துட்டோம். ஹல்லேலூயா. ஏதோ புத்தாண்டை கொண்டாடி ஜாலியா போயிடலாம், ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அதுக்காகலாம் நீங்க வரல. உலகம் கொண்டாடுகிற புத்தாண்டுக்கு நமக்கும் வித்தியாசம் இருக்கணும். நாம உலகம் கொண்டாடுற மாதிரி புத்தாண்டை கொண்டாட வரல. ஹல்லேலூயா. வண்ண வேடிக்கைகள்ல, கலர் லைட்ல பண்டிகையா கொண்டாடுறதுக்காக வரல. உன்னதருடைய நாமத்தின் மகிமைக்காக நம்மளை அர்ப்பணம் செய்யறதுக்காக வந்திருக்கிறோம். கடவுளை ஆராதிக்க, தேவனை ஆராதிக்க, உன்னதமான நன்றி செலுத்துறதுக்காக வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆமாவா இல்லையா? எஸ், ஆமென், ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு முன்பாக நம்மளை அர்ப்பணிக்காம வெறும் பண்டிகையாக ஒரு புத்தாண்டை கொண்டாடுறதுல எந்த நன்மையும் கிடையாது.
வெறும் பண்டிகையாக மட்டும், கொண்டாட்டமாக மட்டும் இந்த புத்தாண்டை நீங்க எதிர்கொண்டால் இந்த புத்தாண்டு ஆசீர்வாதமானதாக இல்லை. இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமானால் என்னை கர்த்தர் சமூகத்திலே தாழ்த்தும்படி வருகிறேன். நான் சில தீர்மானங்கள் எடுக்கும்படியா இன்னைக்கு வந்திருக்கிறேன். என் வாழ்வில புதிய மாற்றங்களை வரணும். பழையவைகள் ஒளிந்து போய் எல்லாம் புதிதாயினு ஆண்டவர் சொன்ன மாதிரி என் வாழ்க்கையில இந்த புதிய ஆண்டுல ஒரு மாற்றம் ஒன்னாவது வரணும், ரெண்டாவது வரணும். ஒரு மாற்றத்தை நான் பார்க்கணுன்றதுனாலதான் நான் கொண்டாட அல்ல, ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்கிறோம். பண்டிகை கொண்டாட வரல, கர்த்தரை கொண்டாட வந்திருக்கோம். சொல்லுங்க சொல்லுங்க, அல்லேலூயா. பண்டிகை கொண்டாட வரல, கர்த்தரை கொண்டாட வந்திருக்கிறேன். என் ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்கிறேன். அதுதான் புத்தாண்டு. தேவனை ஆராதிப்பதுதான் புத்தாண்டு. எனக்கு புது வருஷத்தை பத்தி பிரச்சனை இல்லை, என் ஆண்டவர் தான் எனக்கு முக்கியம். புது வருஷம் எப்படி இருக்குமோ அதை பத்தி நான் கவலைப்படலை. ஆண்டவர் எனக்கு கூட இருந்தாருன்னா போதும். இந்த புது வருஷத்தை அவர் தான் எனக்கு நடத்தி கொண்டு போவார். சிலர் புது வருஷத்தை தான் 2024ன்னு போட்டு அதுக்கு வெளிச்சம் போட்டு பட்டாசு போட்டு என்னெல்லாமோ பண்ணி இந்த புது வருஷத்தை முக்கியப்படுத்துறாங்க. நான் புது வருஷத்தை முக்கியப்படுத்தல. இது மாதிரி எத்தனை வருஷத்தினால அவர் தருவாரு. எனக்கு புத்தாண்டை கொடுக்கிற அவர் வேண்டும். எனக்கு புத்தாண்டை விட அதை தரும் ஆண்டவர் எனக்கு வேண்டும். புத்தாண்டை விட அதை நடத்தி கொண்டு போகிற ஆண்டவர் எனக்கு வேண்டும். எனக்கு ஆண்டவர் தான் முக்கியம். எனக்கு என்னை அவர் இன்னைக்கு தொடணும். இந்த ஆராதனை வேளையில அவர் என் தலை மேல அவர் கையை வைக்கணும். ஹல்லேலூயா. இயேசு என் மேல தலை மேல கை வைக்கணும். இந்த வருஷத்துல அவர் என்னை ஆசீர்வதிக்கணும். அவர் என்னை தொடாம, அவர் என்னை ஆசீர்வதிக்காம இந்த வருஷம் எனக்கு ஆசீர்வாதமா இருப்பதில்லை. நான் வெறுமையா அங்கிருந்து போயிடக்கூடாதுங்க. சென்ற நாளில் நன்மை செய்த மன்னன் இயேசு தேவனே, பாதுகாத்தார் துணை நின்றார், நன்றியோடு பாடுவோம். சென்ற நாளில் நன்மை செய்த. இதுதான் ரொம்ப முக்கியமான நேரம். அவரை உயர்த்துகிற நேரம் ரொம்ப முக்கியமானது. தேவனை உயர்த்துகிறவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார். நன்றி நிறைந்த இருதயத்தோடு அவரை துதிப்போமா? ஆடுவோம் இதயம் நன்றியுடன் துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே நிரம்பி துதித்திடுவோம். மகிபன் இயேசுவையே தினமே துதித்திருப்போம். ஹalleluya. கர்த்தர் மிகவும் நல்லவர்.